مين ابنا صبرينا بركاتك يا خير ايامي مين اشرب

अहमदल <laughs> सही <laughs> <laughs> <laughs>

ிப்போ ஆசித்தான் கவர்மெண்ட் தலைமையில யூனிவ் அனுபவிட அது கொண்டு அவர் கொடுக்க தீர்மானித்தப்போ நம்ம செய்யாமல் மக்களை கருதிக்கொண்டு தலைவத்தான் ஏ उधर तो जी कोड़ी होती है गट्टी वगैरह ना तो क्या भागे ना, ना तो शार्ट्स ना गायन क्या रहते हैं बापू कटे रहते हैं ना जब आंखें फालू हो जाते हैं बापू कटे हमारा आदत क्या है पर शार्ट्स गट्टी नाता भी शायद रही इधर तो यही होती है अल्लाह एक बड़ा है ஒரு சென்னு அம்பதினாயிரம் மருக்கத்தின் இருபத்தஞ்சு லட்சம் குப்பியா ஒரு சென்னை இருபத்தஞ்சு லட்சம் மருக்கத்தினாயிரம் ரூபியொற்றி கச்சவெய்து சாய் கரு கச்சவம் செய்ய அப்போ வர பத்து ஏக்கர் வர பத்து ஏக்கர் அது எல்லாம் வாங்கி அறுபது ஏக்கரிலும் கச்சம் செய்யும் காசு கொடுத்துட்டா நீங்கள் ராத்திரி துவாரிக்குமோ அது ஜெயிக்கணும் எல்லா கைல காரியங்களும் பூர்த்தியத்தி தான் இடையே பரிசுத்தானு கொல்லம் குருக்கு எம்பான் கொள்ள வேவன் செய்யும் மருத்துவத்தின் சந்தோஷகரமாக கையாங்க मतिलबु हूंदी सपोट कुझु कल्के में मां नूर कणिक हापि சாதி மாதமல்ல யுஏலும் அதுபோல் சவுதித்து நம்மளை அப்படிங்கிறது மாம்பத்துல அரபிகளை வலியை ஆய் பின்னாடி அரபிகளும் நம்மளை ஓகேப்பட்டு அவட்டிகளை தொடர்ந்து கேட்கும் அது

അത് അമ്മേ എരുവില്ലാങ്ങിയാൽ പിന്നെ പള്ളിയില്ല ആരും ഒരാളെ പോയാൽ എടുത്ത് വന്നു പറയുക ഞാനിപ്പോൾ വന്നിട്ടില്ല പറയാനോ അങ്ങനെ കഴിഞ്ഞാൽ പണിയൊക്കെ പറഞ്ഞുതരാം எல்லாம் செய்ய சந்தோஷம் இன்னும் நமக்கு எல்லா புரோகரணத்தாவசியமான முஸ்லீம் சமுதாயத்தையும் உன்னதத்திலும் ஆசியமும் எல்லா காரியங்களும் செய்யும் அதுவாக நம்மளை அயற்றித்தரும்